பாலகன் நாமாவின் முதல் பஜனை பாடல். பக்தியின் புலப்படும் வெளிப்பாடு. இரண்டு வகையான பக்தர்கள் உள்ளனர். ஒன்று, கடவுள் பக்தியில் மூழ்கி பேரின்பத்தில் மூழ்கியவர்கள். அத்தகைய பக்தர்கள் பெரும்பாலும் தனிமையை விரும்புகிறார்கள். அவர்களின் பக்தியின் வெளிப்பாடு அவர்களுக்குள் மட்டுமே இருக்கும். இரண்டாவது வகை பக்தர்கள், ஒரு மலர் அதன் நறுமணத்தை சுற்றிலும் பரப்புவது போல பக்தியை பரப்புபவர்கள். துறவிகள் சாதாரண மக்களிடையே வாழ்கிறார்கள். ஒரு முன்மாதிரியாக இருந்து மேலும் மேலும் மக்களை பக்தியின் பாதையை பின்பற்ற ஊக்குவிக்கிறார்கள். கடவுள் சில பக்தர்கள் துறவிகள் மூலம் பக்தியின் வலுவான வெளிப்பாட்டை விரும்புகிறார். அவர்கள் மூலம் மேலும் மேலும் மக்கள் ஞானம் மற்றும் பக்தி பாதையில் இணைக்கப்பட வேண்டும். அத்தகைய பக்தர்களை தலைமை பக்தர் என்று அழைக்கலாம். கடவுள் அவர்களுக்கு சில சிறப்பு குணங்களைக் கொடுத்து பூமிக்கு அனுப்புகிறார். அவை அவர்களின் காரியத்தில் அவர்களுக்கு உதவுகின்றன. பக்தி என்பது ஒரு உணர்வு. அந்த உணர்வை வெளிப்படுத்த சிறந்த வழிகள் பாடல், பஜனை, எழுத்து மற்றும் ஓவியம். ஒரே கடவுளை பல்வேறு அழகான வடிவங்களில் படைத்த அந்த தலைவர் பக்தர்களின் வெளிப்பாடுகளைப் பற்றி யோசித்துப் பாருங்கள். இன்று ஒவ்வொருவருக்கும் கணபதி, துர்கா, சரஸ்வதி, ஸ்ரீ கிருஷ்ணர் போன்ற தெய்வீக வடிவங்கள் உள்ளன. சந்த் கபீர், குருநானக், மீரா, சைதன்ய மகாபிரபு, சூர்தாஸ், துளசிதாஸ், சந்த் ஞானேஸ்வர், சந்த் நாம்தேவ், சந்த் ஏக்நாத் போன்றவர்களும் தங்கள் வாழ்நாளில் எண்ணற்ற மக்களை பக்தி பாதையில் வழிநடத்திய முன்னோடி பக்தர்களாக இருந்தனர். மேலும் அவர்களின் வாழ்நாள் முடிந்த பிறகும் அதைச் செய்கிறார்கள். சந்த் நாம்தேவ் எதிர்காலத்தில் சிறந்த வெளிப்பாட்டின் ஏணியில் முதல் அடியை 5 வயதில் எடுத்து வைத்தார். இந்த இளம் வயதில் முதல் பஜனை அவரது இதயத்திலிருந்து வெளிப்பட்டது. வாருங்கள், ஒரு குழந்தை பக்தரின் இந்த அழகான லீலையை அனுபவிப்போம். குழந்தை நாமத்தின் முதல் பஜனை தெளிவுபடுத்தல். நாம்தேவ் ஒரு சிறு குழந்தையாக இருந்தபோதிலும். விளையாட்டுகளை விட வழிபாடு, பஜனைகள், கீர்த்தனைகளில் அவருக்கு அதிக ஆர்வம் இருந்தது. அவரது கிராமத்தில் உள்ள விட்டல் கோவிலில் மாலை வழிபாட்டிற்குப் பிறகு விட்டலின் பஜனைகள், கீர்த்தனை தினமும் நடைபெறும்.
இதை நாம்தேவ் அறிந்ததும், அவர் தனது தந்தையையும் கீர்த்தனைக்குச் செல்லுமாறு வற்புறுத்தினார். தனது மகனின் கடவுள் மீதான பக்தியைக் கண்டு தாமஷேட் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். ஒவ்வொரு மாலையும் கோவிலின் பஜனைகள், கீர்த்தனை நிகழ்ச்சிக்கு குழந்தை நாமாவை கூட்டிச் செல்லத் தொடங்கினார். அங்கு, அனைவரின் மற்றும் அவரது தாயாரின் பஜனை கேட்ட பிறகு, குழந்தை நாம பல பஜனைகள் மற்றும் பாடல்களை மனப்பாடம் செய்தார். அதை அவர் அடிக்கடி முணுமுணுத்தார். ஒரு நாள், பாலகன் நாமா தானே ஒரு பஜனையை இயற்றினார். இந்த பஜனையை அவர் தனது தாய்மொழியான மராத்தியில் எழுதியிருந்தார். தனது தாயின் முன் ஒரு பஜனை பாட வேண்டும் என்ற தனது விருப்பத்தை வெளிப்படுத்தி, அம்மா, நான் ஒரு பஜனை இயற்றியுள்ளேன், தயவு செய்து அதைக் கேளுங்கள் என்றார். ஆனால் அம்மா வீட்டு வேலைகளில் மும்முரமாக இருந்ததால், தனது மகனைத் தள்ளிப்போடும் நோக்கத்துடன், இப்போது நான் வேலை செய்ய வேண்டும், இரவில் அதை சொல் என்றாள். ஆனால் நாமா வற்புறுத்தினார். பஜனை அவருக்குள் இருந்து வெளிவர ஏங்கியது. இறுதியாக, தாய் தனது மகனின் வற்புறுத்தலுக்கு அடிபணிய வேண்டியிருந்தது. சமையலறை வேலைகளைச் செய்து கொண்டிருந்தபோது, வா, உன் பஜனையை பாடு, நான் வேலை செய்யும் போது கேட்டுக்கொண்டே இருப்பேன். நீ எந்த பஜனையை இயற்றியுள்ளாய் என்று பார்க்கிறேன் என்றாள். இதைக் கேட்ட நாமா மகிழ்ச்சியடைந்தார். மிகுந்த பக்தியுடனும் மகிழ்ச்சியுடனும், அவர் தனது சொந்த பஜனையை பாடத் தொடங்கினார். அபத்யாசே ஹித் கிஜேத்யா ஜனகேன். ஜரி வேடே முகேஜாலே தேக். தைசே மீ போஸ்னேன் துஜென் ஜுவெலகா. அந்தரீன்சி சாங்கா குண காஹீம். ராகீன் மீ நாம்வ துஜென் சர்வபாவேம். சித்த சித்த வழி தேயீன் பாயீம். ஜரி தைவஹீன் மஹனசி மஜலா. தரி லாஜ் கவனாலா மஹ்னே நாமா. இந்த பஜனை பாடலின் பொருள் பின்வருமாறு. ஒரு மகனுக்கு எத்தனை குறைகள் இருந்தாலும், அவன் பைத்தியக்காரனாக இருந்தாலும் சரி, ஊமையாக இருந்தாலும் சரி. ஆனால் அவனுடைய தந்தை எப்போதும் அவன் நலனைப் பற்றி கவலைப்படுகிறார். ஹே பிரபு, என்னை ஒரு தந்தையைப் போல நடத்தி அன்புடன் வளர்ப்பாயாக. என் இதயத்தில் உன்னுடைய இந்த கருணையின் அடையாளத்தை எனக்கு கொடு. நான் எந்த வகையிலும் உன் பெயரை வெட்கமுறச் செய்ய மாட்டேன். அதாவது, நீங்கள் என்னை நினைத்து ஒருபோதும் வெட்கப்பட வேண்டியதில்லை. என் மனம், சிந்தனை மற்றும் செல்வம், நிதி எதுவாக இருந்தாலும் அனைத்தும் உங்கள் காலடியில் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன.
நான் உங்களுக்கு முழுமையாக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளேன். இந்த உலகில் நான் துரதிர்ஷ்டசாலி என்று அழைக்கப்பட்டால், நீங்கள்தான் அவமானத்தை உணருவீர்கள். அதாவது என் வாழ்க்கைக்கு நீங்கள் முழுமையாக பொறுப்பாவீர்கள். இவ்வளவு சிறிய குழந்தையிடமிருந்து இவ்வளவு ஆத்மார்த்தமான மற்றும் அர்த்தமுள்ள பஜனை கேட்டு நாமாவின் தாய் ஆச்சரியப்பட்டார். அவள் சொன்னாள், என்ன ஒரு அழகான பஜனை. இவ்வளவு நல்ல பஜனைகளை நீ இயற்றுகிறாய் என்று எனக்கு தெரியாது. இதைச் சொல்லி தாய் தன் மகனை அருகில் அழைத்து, அவனை பற்றிக் கொண்டு, அவனை அணைத்து கொண்டாள். இப்படியாக வெறும் 5 வயதில் குழந்தை நாமா பஜனைகளை இயற்றவும் பாடவும் கற்றுக்கொண்டது. பஜன் சிக்கலான ஞானத்தின் எளிய மொழி. எந்தவொரு சிக்கலான அறிவையும் பேசுவதன் மூலமோ அல்லது எழுதுவதன் மூலமோ விளக்கினால், அது ஒரு கிராஃபிக் படமாகவோ அல்லது பாடலாகவோ வழங்கும்போது அது புரிந்துகொள்ள முடியாதது என்பது அனைவரும் அறிந்ததே. உதாரணமாக, சிறு குழந்தைகளுக்கு எண்கள், எழுத்துக்கள், அட்டவணைகள் போன்றவற்றை ஒரு பாடலாக முணுமுணுப்பதன் மூலம் கற்றுக் கொடுத்தால், அவர்கள் அதை விரைவாக மனப்பாடம் செய்து, அதை என்றென்றும் நினைவில் வைத்திருப்பார்கள். கடவுள் பக்தியிலும் இதுவே உண்மை. சிக்கலான ஆன்மீக அறிவு இசையுடனாக ஜோடி வரிகள், பஜனை மூலம் சாதாரண மக்களுக்கு தெரிவிக்கப்பட்டால், அது அறிவு பற்றிய ஒரு பெரிய சொற்பொழிவைப் போலவே விளைவைக் கொண்டுள்ளது. அதனால்தான் பக்தி உலகில் பஜனைகளின் மூலம் அதிகமாக பரவியுள்ளது. பஜனைகளை பாடி வந்த பக்தர்களின் வாழ்க்கைக் கதைகள் மக்கள் முன் வந்து ஒரு உத்வேகமாக மாறிவிட்டன. அவர்களில் சந்த் நாம்தேவ் ஒருவர். உங்கள் குணங்களால் கடவுளை வழிபடுங்கள். சிலர் சந்த் நாம்தேவ் போன்ற சிறந்த மகான்களின் வாழ்க்கைக் கதைகளை படிக்கும்போது, அவர்கள் தெய்வீக குணங்களைக் கொண்ட சிறந்த ஆத்மாக்கள், அவர்கள் இந்த உலகத்திற்கு சிறந்த தெய்வீக செயல்களை செய்ய வந்தார்கள். நாங்கள் சாதாரண மனிதர்கள். நாம் எப்படி வணங்க முடியும்? அப்படிச் செய்தாலும் கடவுளின் பார்வையில் நமது பக்திக்கு ஏதாவது மதிப்பு இருக்குமா? என்று நினைக்கிறார்கள். இந்த கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக, இந்த உலகம் கடவுளின் நாடகம், அவரது வெளிப்பாடு என்பதை புரிந்துகொள்வது முக்கியம். இந்த நாடகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு பங்கு உண்டு, அது கடவுளின் தெய்வீகத் திட்டத்தின்படி நடக்கிறது. நீங்கள் எந்த பாத்திரத்தில் இருந்தாலும், அதை செய்ய உங்களுக்கு என்ன குணங்கள் வழங்கப்பட்டிருந்தாலும், நீங்கள் உங்களை சிறந்த முறையில் வெளிப்படுத்த வேண்டும். இதுவே உங்கள் பக்தி. கடவுள் ஒவ்வொரு உடலுக்கும் ஒரு திறமையை கொடுத்திருக்கிறார்.
உதாரணமாக, ஒருவர் நன்றாக சமைக்க முடியும், ஒருவர் பாட முடியும். உங்களிடம் உள்ள எந்த திறமையையும் வெளிக்கொணர்ந்து, கடவுளின் வெளிப்பாட்டிற்கு 100% பங்களிக்கவும். இதற்காக, நீங்கள் என்ன செய்தாலும், அதை கடவுளுக்காகச் செய்கிறீர்கள், எந்த தனிப்பட்ட ஆர்வத்துக்காகவோ அல்லது லட்சியத்துக்காகவோ அல்ல என்பதை புரிந்துகொள்ள உங்கள் சேவையில் சேர்க்கவும். உங்கள் சேவை ஆள்மாறாட்டமாகவும் பயனற்றதாகவும் இருக்கும்போது, உங்கள் ஒவ்வொரு செயலும் சேவையாக, தூய பக்தியாக மாறும். அடுத்த பதிவில் பக்தியின் உச்சம் உலகத்திலிருந்து விடுபட்டு பக்தியில் ஈடுபடுதல் கேட்கலாம்.